மஞ்சளின் மகாராணி குங்கும பெருந்தேவி உன்னால் பொன்னால் கண்டேனே, உன்னில் சொர்க்கத்தின் நிழலை கண்டேனே.
Hi Kallikkaatu Kuyil friends, சம்மங்கி பூ அதிக பூக்கள் தர, சம்மங்கி பூச்செடியில் அதிக பூத்தண்டுகள் வர எந்த மாதிரி உரம் தரணும், அந்த உரம் தந்ததுக்கு பிறகு எந்த பயிரூக்கியை நம்ம கொடுக்கணும், அந்த வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் சம்மங்கி செடி இருக்குங்க, ஆனால் பூத்தண்டு வரவே இல்லை அப்படிங்கிறாங்க. நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டு சம்மங்கி செடி அருமையாக பூக்கும். பூக்கள் வர்றது மட்டும் இல்லாமல் அந்த பூக்கள் வந்து மொட்டுகளாகவே கருகி போயிடும். அந்த மாதிரி கருகி போகாமல் பூத்தண்டு வந்து நிறைய பூக்கள் வச்சு அந்த பூக்கள் மலர்ந்து அருமையான வாசத்தோடு வீசணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் உயிர் உரம் தரலாம். பார்த்தீங்களா, சூப்பரான பூத்தண்டு வந்திருக்கு. நல்ல முதிர்ந்த ஒரு பூ கிளை வந்து நிறைய மொட்டுக்களோடு வரும். இளந்தளிராக இருக்கும் பொழுது இந்த மரம் வளைஞ்சிருக்கும். கொஞ்சம் முதிர்ந்துருச்சு அப்படின்னா நேராக நின்றுக்கும். கோரை புற்கள் மர நிறைய புற்கள் இந்த சம்மங்கி செடிக்கு களைச்செடிகளாக வரும். களைச்செடிகளை பிடுங்கி விட்டுருங்க. இப்போ எந்த மாதிரி உயிர் உரம் தரலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். பொதுவாகவே வந்துட்டு இந்த சம்மங்கி செடி வளர்க்கும் பொழுது களைகள் பராமரிப்பும் உயிர் உரங்கள் கொடுக்கறதும் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் சம்மங்கி செடி பூக்காமல் இருக்கவே இருக்காதுங்க. இப்போ நான் வந்து அந்த காய்ந்த இலைகளை வந்து உடச்சி விடுறேன் பாருங்கள். அப்பப்போ வந்து காய்ந்த இலைகள் களைச்செடிகளை பிடுங்கி விட்டுட்டு உரம் கொடுக்கணும். சரி, என்ன உரம்? நான் வந்து இன்றைக்கி கம்போஸ்ட் தான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி நீங்கள் மண்புழு உரம், வீட்டிலே தயாரித்த கம்போஸ்ட்டு, மாட்டு சாண உரம் எது கிடைச்சாலும் சரி, மட்கிய உரம் ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்ப புண்ணாக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஆரம்பத்திலே சொன்னேன் இல்லைங்களா, பூத்தண்டில் மொட்டு வரும், ஆனால் அந்த மொட்டு மலராமல் கருகி போயிடும். அந்த மாதிரி கருகி போகாமல் பூக்கள் வர்றதுக்கு வேப்ப புண்ணாக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். நிறைய பூத்தண்டுகள் கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி உயிர் உரம் அவசியம். கூடவே புளிச்ச மோர் வந்து எடுத்திருக்கேன். இந்த புளிச்ச மோரை நம்ம கொடுக்கும் பொழுது நிறைய பூத்தண்டுகள் வந்து வரும். எப்போ கொடுக்கணும் அதையும் நான் சொல்கிறேன். எப்படி இந்த உயிர் உரத்தை வைக்கிறது அதையும் நீங்கள் எப்போ பார்க்க போகிறீங்க. அந்த பக்கம் இருக்குது இல்லைங்களா, ஏன்னா இது வந்து புல் வகை அப்படிங்கிறதுனால நல்லா படர்ந்து வளரும். அந்த சைடில் கொஞ்சம் கேப் மாதிரி இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்துல மண்கலவையை மேலாப்படி நீங்கள் எடுத்து விட்டுருங்க. எத்தனை தடவை வேணால் நீங்கள் உயிர் உரம் கொடுக்கலாம். ஒரு மாதத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக வந்து கொடுக்கணும். அந்த சைடில் இருக்கக்கூடிய மண்ணை அப்படியே கொழக்கட்டை மாதிரி பிடிச்சி எடுத்து வச்சிருங்க. நமக்கு ஒரு சின்னதாக பள்ளம் கிடைக்கும். அந்த பள்ளத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, கம்போஸ்ட்டு ஒரு கைப்பிடி வேப்ப புண்ணாக்கு கலந்த அந்த கலவையை அந்த பள்ளத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அப்படியே வந்து தூவி விடணும். நீங்கள் வெறுமனை மண் கலவையோடு கலந்து விடுறதை விட இந்த மாதிரி குழிப்பறித்து இந்த உயிர் உரத்தை சைடில் அப்படியே பாருங்கள், அப்படியே பாத்தி கட்டுற மாதிரி நான் வைக்கிறேன். இதை வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச மண்கலவை இருக்கு இல்லைங்களா, அந்த மண்கலவையை திரும்ப பழையபடி வச்சு அமிழ்த்து விட்டுருங்க. நம்ம மண்ணோடு சேர்ந்து வைக்கிறத விட ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்துட்டு அந்த குழியில் வச்சுட்டு திரும்ப அந்த மண்ணை வச்சு மூடும் பொழுது அந்த உயிர் உரத்தில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் வந்துட்டு வீணாக போகாமல் அப்படியே சத்துக்களாக அந்த மண்ணுக்கு கிடைக்கும். உங்கள் வீட்டு சம்மங்கி செடி நிறைய பூத்தண்டுகள் வந்து வைக்கும். பூக்கும் பருவம் எது அப்படின்லாம் கிடையாதுங்க. இந்த சம்மங்கியை பொறுத்த வரைக்கும் முதிர்ந்த பூத்தண்டுகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அடுத்தடுத்து பூக்கள் நமக்கு கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். சரி, இந்த மாதிரி உயிர் உரம் கொடுத்துட்டு மறக்காமல் நான் எடுத்து வச்சிருந்தேன் இல்லைங்களா அந்த புளிச்ச மோர், அந்த புளிச்ச மோர் கரைசலை நம்ம ஊற்றி விடணும். ஏன்னா ஏற்கனவே வந்துட்டு இந்த உயிர் உரத்தில் நுண்ணுயிர்கள் இருக்கும். இந்த புளிச்ச மோரில் இருக்கக்கூடிய நன்மை செய்யும் பாக்டீரியங்கள் நுண்ணுயிர்கள் எல்லாம் சேர்ந்து பல்மடங்காக நுண்ணுயிர் பெருகி அந்த மண்ணை வளமாக்குறதுனால நமக்கு அதிகப்படியான பூத்தண்டுகளும் அதிகப்படியான சம்மங்கி பூக்களும் வரும். அது மட்டும் இல்லாமல் அந்த புளிச்ச மோரை மண்ணுக்கு மட்டும் ஊற்றக்கூடாதுங்க, அந்த செடிகள் மேலே தெளித்து விடணும். முக்கியமாக பூத்தண்டு வந்துருச்சு அப்படின்னா அந்த பூத்தண்டுக்கும் நம்ம தெளித்து விடணும். ஏன்னா புளிச்ச மோர் அப்படிங்கிறது ஒரு பூஞ்சான் கொல்லி அப்படிங்கிறதுனால பூஞ்சான் தாக்குதல்னால பூ மொட்டுக்கள் கருகி போகிறத தடுக்கணும் அப்படின்னா புளிச்ச மோரை இந்த மாதிரி மண்ணுக்கும் ஊற்றி விடுங்க, செடிகள் மேலேயும் தெளித்து விடுங்க. இந்த மாதிரி உயிர் உரத்தை கொடுத்துட்டு புளிச்ச மோரை நீங்கள் கொடுக்கும் பொழுது உங்கள் சம்மங்கி சூப்பராக பூக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா குட்டியாக லைக் கொடுத்துட்டு யூஸ்ஃபுல்லாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர் வீடியோக்களுக்கு
சப்ஸ்கிரைப், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.